இந்த உலகத்திலே மிகப்பெரிய அயோக்கியத்தனம் என்னன்னா அந்த நடுநிலைங்கிறது தான். நான் இப்ப சொல்றேன், வருத்தப்பட்டாலும் நான் அதை பத்தி கவலைப்படல. ஏன்னு சொன்னா, என்ன நடுநிலை? யார் நடுநிலையா இந்த நாட்டுல இருக்கா? போலீஸ் நடுநிலையா இருக்கா? சட்டம் வந்து அனைவருக்கும் சட்டம் பொதுதான். சட்டம் எல்லாருக்கும் சமதான், அதுல மாற்று கருத்து இல்லை. ஆனால் தீர்ப்புகள் அப்படி இல்லை. சட்டம் மட்டுமே பொதுவா இருக்கு, தீர்ப்புகள் அப்படி இல்லை. மகாத்மா காந்தி சொல்றாரு, 100 குற்றவாளிகள் விடுவிக்கப்படலாம், ஒரு நிரபராதி தண்டிக்கப்படக்கூடாதுன்னு மகாத்மா காந்தி சொல்றாரு. எனக்கு அதிலே உடன்பாடு, மாற்று கருத்து இருக்கு. அவர் சொன்னது தவறுன்றதை நான் சொல்றேன். அவர் மகாத்மாவா இருக்கலாம், இந்த கருத்து தவறுன்னு நான் சொல்றேன். ஏன்னு சொன்னா, நம்மளுடைய ஜூரிஸ்டிக்ஷன் பிரகாரம் ஒரு குற்றவாளி எப்படி தப்பிக்க முடியும்னு சொன்னா, வேற ஒரு நிரபராதியை ரீப்ளேஸ் பண்ணாதான் தப்பிக்க முடியும். 5 பேர் சேர்ந்து ஒரு பொண்ணை பாலியல் பண்ணி அவரை கொன்னுட்டாங்க அப்படிங்கிறது சாட்சியங்கள் இருக்கு, தகவல்கள் இருக்குன்னு சொன்னா, அந்த பொண்ணை கெடுத்த அந்த 5 பேர், கொன்ன அந்த 5 பேர் எப்படி தப்பிக்கப்படுவார்கள் சொன்னா, அது முதல் பணத்துக்காக கஷ்டப்படுறவங்க, இந்த மாதிரி இருக்கிறவங்க, விசுவாசியா இருக்கிறவங்க, இந்த மாதிரி ஆளுங்களை வந்து கூப்பிட்டு இப்போ நாங்க கேஸை பார்த்துக்கிறோம்னு சொல்லி அவங்கள போய் சரண்டர் சொல்லி நாங்க தாங்க பண்ணோம். ஒரு 5 பேரை போய் ரீப்ளேஸ் பண்ணி எடுத்து இந்த மாதிரி பண்ண அந்த மிகப்பெரிய ஆட்களை வந்து இந்த சட்டம் பாதுகாக்கிறதுக்கு அதுக்கு பின்னாடி எல்லாமே இருக்கும். அப்படின்னா 100 குற்றவாளிகள் தப்பிக்கப்படலாம், ஒரு நிரபராதி தண்டிக்கப்படலாம். தப்பிக்கப்படலாம்னாலே ஒரு தப்பு இல்லை. குற்றவாளி எப்படி தப்பிக்கப்படலாம்னு வரும். அப்ப குற்றவாளி தப்பிக்கப்படலாம்னு போது 100 நிரபராதிகள் அந்த 100 குற்றவாளிகளுக்கு ரீப்ளேஸ்மெண்ட் ஆயிடுறாங்க. அதனால் மகாத்மா காந்தி சொன்னது ஏற்புடையது அல்ல அப்படின்னு நான் சொல்றேன். பேரறிஞர் அண்ணா அவர்கள் வந்து ஒரு இதில் குறிப்பிட்டாரு, ஒரு மனிதனுக்கு வந்து 6வது விரல் இருக்கும். ஒரு விரலை பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா குரோத்ல ஒரு விரல் இருக்கும், குட்டியா தொங்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி வந்து சில குறைபாடுகள் இருக்கும், சில எக்ஸ்ட்ரா குரோத்ஸ் இருக்கும். சிலருக்கு பார்த்தீங்கன்னா 2-3 வீடு இருக்கும், பங்களா இருக்கும், 4 கார் இருக்கும், 2 மனைவி இருக்கும். இந்த மாதிரிலாம் நிறைய எல்லாமே இருக்கும். ஆனா இந்த ஈக்குவாலிட்டி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா கல்லறையில கூட ஒருத்தர் படுக்கை போட்டு டைல்ஸ் போட்டு அடக்கம் பண்ணியிருப்பாங்க, ஒருத்தர் சும்மா மண்ணை போட்டு மூடியிருப்பாங்க, ஒருத்தர் எரிச்சிருப்பாங்க, எலக்ட்ரிக் சுடுகாட்டுல சிலர் எரிச்சிருப்பாங்க. இப்படி பாகுபாடு இல்லாத இடமே இல்லை. ஒரு குழந்தை பிறக்கிற இடத்துல இருந்து மறையிற வரைக்கும் எல்லா இடத்துலயும் பாகுபாடு. அப்படி பாகுபாடு இல்லாத ஈக்குவாலிட்டிங்கிறது இந்த உலகத்துல ஒரு இடத்துல ஒரே விஷயத்துல இருக்குன்னு சொன்னா அது நம்மளுடைய ஓட்டு உரிமையில மட்டும்தான்.
பிரசிடென்டா இருந்தாலும் அவனுக்கு ஒரு ஓட்டு தான், பிச்சைக்காரனாக இருந்தாலும் அவனுக்கு ஒரு ஓட்டு தான். அப்போ ஈக்குவாலிட்டிங்கிறது எங்க இருக்குன்னா எல்லா இடத்துலயும் ஏற்றத்தாழ்வுகள் இருக்கு. நமக்கான உரிமை ஈக்குவாலிட்டிங்கிறது இந்த உலகத்துல ஒரு விஷயம் இருக்குன்னு சொன்னா ஏழை, பணக்காரன், ஆண், பெண், அதற்கான ஓட்டு போடுறதுக்கான வயதுக்கு வந்தவர்கள் அனைவரும் ஓட்டு போட தகுதியான அனைவருக்கும் இந்த உலகத்தில் ஒரு சமமான ஒரு உரிமை இருக்குன்னு சொன்னா அது ஓட்டு உரிமை தான். அந்த ஓட்டு உரிமையை நீங்கள் எப்படி பயன்படுத்துகிறீர்களோ அதுதான் இந்த நாட்டின் எதிர்காலம், உங்களுடைய சந்ததியின் எதிர்காலம் சொல்லி அந்த ஓட்டை பத்தி அவ்வளவு பவர்ஃபுல்லா சொன்னவர் அண்ணா. இதெல்லாம் பேஸ் பண்ணி தான் சர்க்கார் ஆமாமா லிஸ்ட்ல அப்படிதான் இருக்கும், அதுதான் என் பேரு போட்டுடலாமே அப்படின்னு. இன்னும் ரொம்ப துடிக்காதீங்க, உங்களோட துடித்தா போய் 7 மணிக்கே போச்சுதான். நீங்க இவ்வளவு பெரிய படத்தில் நடிச்சு இவ்வளவு பெரிய விஷயம் செஞ்சிருக்கீங்க. இன்னைக்கு நீங்க ஒரு பெரிய அரசியல் தலைவர்னு இன்னைக்கு வந்து நேரடியா முதலமைச்சர் களத்துக்கு வரணும்னு சொல்றீங்க. இவ்வளவு பெரிய மீடியா போக்கஸ் இருக்கு, இதெல்லாம் லட்சம் பேர் வந்து அவங்க வந்து மாநாட்டை கொண்டிருக்காங்க, எல்லாம் செஞ்சிருக்காங்க. ராகுல் காந்தின்னு ஒரு தலைவர் இன்னைக்கு வந்து ஓட்டு திருடுங்கிற ஒரு விஷயத்த ஆதாரப்பூர்வமா வெளியிட்டு இந்தியாவிலேயே இன்னைக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு புரட்சி பண்ணிட்டு இருக்காரு. ஒரு வார்த்தை அவரை பத்தி யாராவது பேசுனாங்க? எந்த கட்சிக்காரர்கள் யாராவது பேசியிருக்காங்க? இங்க இருக்கக்கூடிய அரசியல் தலைவர்கள் எத்தனை பேருக்கு சப்போர்ட் பண்றாங்க? ராகுல் காந்தியினுடைய போராட்டம்ங்கிறது வந்து ஒரு காங்கிரஸ் கட்சியினுடைய சார்ந்த போராட்டமா, இல்ல ஒரு தனி மனிதனுக்கான ஒரு விஷயமா? இதுல வந்து அபிடவிட் ஃபைல் பண்ணுங்கன்னு சொல்றாங்க. எந்த ஒரு பத்திரிகையாளராவது இதற்கான ஒரு விளக்கத்தை தரத்தை யாராவது ஒரு பத்திரிகையில சொல்லியிருக்காங்களா? ஒரு தொலைக்காட்சி விவாதத்துல பேசியிருக்காங்களா? ஒரு மனிதன் தனக்கு ஓட்டு போட முடியலன்னு சொன்னால் மட்டும்தான் அபிடவிட் போட முடியும். ராமன் சாருக்கு நல்லா தெரியும் சட்டத்திட்டம். அப்படி இருக்கும் பொழுது ஒட்டுமொத்தமாக இத்தனை லட்சம் ஓட்டர்ஸ் வச்சு மிஸ்யூஸ் ஆயிருக்கு, மிஸ்கைடிங் ஆயிருக்கு அப்படிங்கிற ஒரு இவ்வளவு பெரிய ஒரு மேசிவ் விஷயத்தை, அடிப்படை உரிமை விஷயத்தை ஒரு நாட்டின் எதிர்கட்சி தலைவராக இருக்கிற ராகுல் காந்தி வந்து பிரசன்ட் பண்ணியிருக்காங்க. அவரை அப்ளிகேட் பண்ண சொல்லி ஒருத்தர் சொன்னாங்க. எப்படி அப்ளிகேட் பண்ண முடியும்? மக்கள் எல்லாருடைய ஓட்டிங்ஸ்க்கான விஷயத்தை வந்து எப்படி ஒருத்தர் இண்டிவிஜுவல் பர்சன் அப்ளிகேட் பண்ண முடியும்? பண்ண முடியாது. இதையெல்லாம் மக்கள் மன்றத்துக்கு கொண்டு போறதுக்கு தான் நமக்கு வந்து உண்மையான பத்திரிகையாளர்கள் தேவை, பத்திரிகை தேவை. அரசியல் தலைவர்களை நாம் எப்படி தேர்வு செய்யணும், அவருக்கான நோக்கம் என்ன? இப்ப பாருங்க, ஐயா நல்ல கண்ணையா உடம்பு சரியில்லாம இருக்கு. கூட சொன்னார் விஜய் ரசிகர் சட்டமன்றத்தில். அவர்கிட்ட கூட நான் சொன்னேன், நீங்க எதுக்குங்க எல்லா இடத்துலயும் கிரீஸ் போட்டு இவ்வளவு பெரிய செலவு பண்றீங்க, விஜய் மேல கிரீஸ் போட்டுருக்காங்க, அடுத்து நீங்க என்ன பண்றீங்க, அடுத்த வாரம் நடக்குது அவரை கிரீஸ் ஃபுல்லா தடவி இருக்காங்க, எவ்வளவு இருந்தாலும் வலிக்கு போடுவாங்க, கிட்ட எவனும் வரமாட்டாங்க, சேஃபா இருப்பாங்க.
அடுத்து நான் சொல்றது நடக்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு. பனையூருக்கு வந்து நல்ல அவர் போய் கூப்பிட்டு வந்து அவர் வர வச்சு உடம்பு நல்லா இருக்கலாம்னு கேட்டு அவர் திருப்பி அனுப்புறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு. அதுவும் நடக்கும். அதையும் நம்ம ஆளுங்க பூரா போய் லைவ் எடுத்து போய் லைவ் காமிச்சு நல்ல ஐயா ராஜீவ்காந்தி மருத்துவமனையிலிருந்து கிளம்புறார், அவர் விஜய் பேரை நோக்கி வந்து கொண்டிருக்கிறார் அப்படின்னு அதை லைவ் பண்ணி அது ஒரு பெரிய இதுவாகி அதை வேடி பார்த்து 4 பேர் வந்து அதுல 2 பேர் சேர்த்து சத்திரம் எல்லாம் காமிச்சு இதெல்லாம் நடக்கும். இப்படி ஒரு அவலமான ஒரு நிலையில இன்றைய நம்மளுடைய ஊடகம், நான் ஓப்பனா சொல்றேன், ஒரு ஊடகம் சம்பந்தப்பட்டவர், ஒரு பத்திரிகையாளர் சங்க தலைவர் வந்து சொல்லிக்கிட்டே எனக்கு வெட்கமா இருக்கு, ரொம்ப மனசு வருத்தமா இருக்கு. எவ்வளவு கஷ்டப்பட்டு எவ்வளவு பத்திரிகைகள் வழிகாட்டி நான் நினைக்கிறது வந்து ஐயா மாயாண்டி பாரதி, மிகப்பெரிய சுதந்திர போராட்ட வீரர், கம்யூனிஸ்ட் மூத்த தலைவர். அவர் வந்து ஏறினா ரயில் இறங்கினா ஜெயில்னு சொல்லுவாங்க. சுத்திட்டே இருப்பார். ஏன்னா ரயிலே டிராவல் பண்ணிட்டு இருப்பார். தலைமறைவாக இருந்த காலகட்டம் அது, சுதந்திர போராட்ட வீரர். அதனால ரயில்வே பிராணம் சுத்திட்டே இருப்பார். எந்த ரயில்வே ஸ்டேஷன்ல அவர் இறங்கினா அவர் உடனே அரெஸ்ட் பண்ணுவார். அதனால அவருக்கு மட்டுமே இந்த உலகத்துல யாருக்குமே இல்லாத ஒரு மிகப்பெரிய புகழான வார்த்தைகள் என்னன்னா, ஐயா ஐ மாயாண்டி பாரதி அப்படின்னு சொன்னா ஏறினா ரயில் இறங்கினா ஜெயில் அப்படின்னு சொல்லுவாங்க. தீக்கதிரினுடைய ஆசிரியர் உட்பட பல இதுல இருக்கிறார். இந்த பையன் ரொம்ப திறமைசாலி, இவருக்கு நீங்க ஒரு வாய்ப்பு கொடுங்கன்னு தினமணி கொண்டு போய் ஒருத்தரை சேர்க்கிறாங்க. அந்த அவர் சேர்த்தவர் தான் ஜெயகாந்தன் இருந்தார். இந்த பசங்க இங்கே படுத்துக்கிட்டோம் அப்படின்னு அந்த காலத்துல பேப்பர் வாங்கி கொடுத்து இந்த பசங்களுக்கு இங்கு சாப்பாடெல்லாம் போடுங்க, இங்க இருந்து இவங்க போய் கட்சியெல்லாம் நடத்தணும், நம்ம ரொம்ப வேண்டிய பசங்க மதுரை கம்யூனிஸ்ட் கட்சி ஆபீஸ்ல தக்க வச்சவர்கள் தான் பாவலர் சகோதரர்கள், பாவலர் வரதராஜன், இளையராஜா எல்லாரும். அந்த மாயாண்டி பாரதி சொல்லுவார், பத்திரிகையாளர்கள் பொய்யாக எழுதணும், பத்திரிகையாளர்கள் நிறைய பொய் சொல்லணும், இதெல்லாம் தொடர்ச்சியா பேசுவார். எனக்கு ரொம்ப நாளா வந்து இவங்க தப்பா சொல்றாங்க, இல்ல நம்ம தான் தப்பா கேட்கிறாங்க. ஒரு தடவை அவர்கிட்ட கேட்டார், ஐயா நீங்க எப்ப பேசினாலும் பத்திரிகையாளர்கள் பொய்யா எழுதணும்லாம் சொல்றீங்க, உண்மையா எழுதணும், நேர்மையா இப்படிதான் எல்லாரும் சொல்லுவாங்க, இப்பதான் கேள்விப்பட்டிருக்கேன், நீங்க என்ன பொய்யா எழுதணும்னு சொல்றீங்க, அரிசிமா இருக்கே அப்படின்னு கேட்டார். அவர் சொன்னாரு, அரசியல்வாதிகள் சில ஜாதி கலவரத்தை, சில மத கலவரத்தை, சில ஏதாவது ஒரு சீர்கேடு பண்ணணுங்கிறதுக்காக உள்நோக்கத்தோட சில கருத்துக்களை மேடையில பேசுவாங்க. நாம அவன் எந்த நோக்கத்துல பேசுறான்னு உள்வாங்கிட்டு அதை திரித்து சரியான பொருள் படக்கூடிய விஷயமா, கலவரத்துக்கு ஏற்படுத்தாத ஒரு விஷயமா அதை போய் சேர்ற மாதிரி நாம எழுதணும். அவன் இப்படிதான் பேசுறாங்கிறத அப்படியே எழுதிடக்கூடாது. எழுதுனா அவன் நினைச்ச கலவரம் அதுக்கு வழி. அதனால பத்திரிகையாளர் என்பவர்கள் அப்படியே காப்பி பேஸ்ட் கிடையாது. ஒருத்தர் சொல்றதை உள்வாங்கிக்கிட்டு தேவைப்பட்டா பொய்யா திரிச்சு கூட எழுதணும். ஏன்னா இந்த சமூகம் தான் நமக்கு முக்கியம்.
கார்ல் மார்க்ஸ் சொல்லுவார், நம்பி பத்திரிகை நடத்தக்கூடாது, வாசகர்களை நம்பி மட்டுமே பத்திரிகை நடத்தணும். வாசகர்களை நம்பி பத்திரிகை நடத்துபவர்கள் மட்டுமே உண்மையான பத்திரிகையாளராக உண்மையான பத்திரிகையை நடத்த முடியும். விளம்பரதாரருக்கு நீங்க பேஸ் பண்ணி போயிட்டீங்கன்னா அது பண்ண முடியாது. இதேதான் மாயாண்டி பாரதியும் சொல்லுவார். ஒரு புலி ஒரு ஆடை அடிச்சு சாப்பிடுது அப்படின்னா இந்த நடுநிலையே நீங்க எப்படி எழுதுவீங்க? ஆடுதாங்க புலி இருக்கிற இடத்துக்கு வந்துச்சு தேவையில்லாம, தப்பு ஆடு மேலதான் அப்படின்னு எழுதுறப்போ, இல்ல வந்து நான் நடுநிலையிலிருந்து பாக்குறேன், புலி வந்து அதை அடிச்சது, அதனால எதிர்கொள்ள முடியல, அதனால வந்து அது செத்து போச்சு. இது கிடையாத விஷயம். பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஆதரவாக இருப்பதுதான் பத்திரிகை. நம்மளுடைய வேலை பார்வையாகட்டும், ஜனநாயகத்தூணாகட்டும், இது வந்து நடுநிலையா என்ன நடக்குதுன்னு சொல்றதுக்கு தேவை கிடையாது. அதுக்கு அப்புறம் ஒரு பத்திரிகையோ அதற்கான நமக்கான ரிப்போர்ட்டர்ஸோ இப்படி ஒரு ஃபங்க்ஷனோ இப்படி போட்ட முக்கியமானவர்கள்லாம் வந்து அதுல கலந்துக்கிட்டு பண்ணணும்னு அவசியம் கிடையாது. அதுக்கு உங்களுக்கு நிறைய கார்பரேட்ஸ் இருக்காங்க. அதை தாண்டி நம்மளுக்கு ஜஸ்டிஸ் வேணும். இருக்கக்கூடிய இஷ்யூஸ்க்கு ஜஸ்டிஸ் தெரியும். என்ன செய்தி வாசிக்கிறாங்க? சிவகார்த்திகேயன் மக்களோட மக்களாக நின்று ஒரு நாய்களா பேய்களா ஒரு செய்தி அது. எவன் ஓட்டு போட்டாலும் சரி, எந்த நடிகை ஓட்டு போட்டாலும் சரி, எந்த ஒரு பிரபலமான ஓட்டு போட்டாலும் சரி, மக்களோடு மக்களாக நின்று ஓட்டு போட்டார். எங்களால அவங்க கேவலமா தெரிஞ்சாங்க. யார் நாங்கெல்லாம் ஒரு கார் வாங்குறோம், ஆட்டோ வாங்குறோம், வருஷம் வருஷம் அந்த ஆட்டோ கண்டிஷன் இருக்கா கரெக்டா இருக்கா இல்லைன்னு எஃப்சி பண்ணோம்னா அடுத்த ஆட்டோ போட முடியாது ரோட்ல. இங்க இருக்கிற ஆர்டிஓ எல்லாமே நீ கொடுக்குற ஆட்டோ ஃபைனான்ஸ் பண்றோம் பூரா பாதி ஆர்டிஓ மீதி பூரா ரிட்டையர் ஆன போலீஸ்காரர் தான், அவதான் ஃபைனான்ஸ் இருந்தாலும் எஃப்சி பண்ணா போட முடியாது. அப்ப நான் என்ன சொல்றேன், 5 ஆண்டுகள் ஒரு அரசியல் தலைவரை நம்ம சூஸ் பண்றோம், வருஷம் வருஷம் ஒரு ரெனியூ பண்ற சிஸ்டத்தை வைங்க. நீ சொன்ன வாக்குறுதியெல்லாம் செய்தியா? நீ கரெக்டான மக்கள் பிரதிநிதியா இருக்கியா? நாங்கெல்லாம் நம்பிதானே உனக்கு வந்து செய்யறோம். ஒருத்தர் ஒரு பொறுப்பு வராங்க, அந்த பொறுப்பு அவங்க இல்லைன்னா அவங்க மாற்றக்கூடிய அதிகாரம் யார் அவங்களுக்கு கையில் வச்சாங்களோ அவங்களுக்கு இல்லைன்னா அது ஒரு நாடா, அது ஒரு ஜனநாயகமா? இப்ப பீகார்ல 65 லட்சம் வாக்காளர்கள், ராமன் சர்க்கார் சொன்ன 60 லட்சம் பேர் நீ வந்து சீஸ் பண்ற.
லிஸ்ட்ல இருந்து எடுக்கிறாங்க. இதெல்லாம் வந்து போலி வாக்காளர்கள். ஓகே, நான் அக்செப்ட் பண்றேன். இந்த அரங்குல நம்ம 100 தோழர்கள் இருக்காங்க. இந்த 100 தோழர்கள்ல சேர்ந்து ஓட்டு போட்டு இதில் இருக்கிற செல்லப்பாண்டியன் சாரியோ சரவணனையோ ஒருத்தர் தலைவராக சூஸ் பண்றோம்னு வச்சுக்கோங்க. இப்போ 65 வாக்குகள் வந்து நம்ம செல்லப்பாண்டியன் வாங்கிடுறாரு, 35 வாக்குகள் வந்து நம்ம சரவணன் வாங்குறாரு. அப்படின்னா யார் தலைவர்? செல்லப்பாண்டியன் தலைவராக தேர்வு செய்றார். தலைவராக தேர்வு செஞ்சதுக்கு அப்புறம் எல்லாம் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் நமக்கு ஒரு தகவல் சொல்றாங்க, இதுல இருக்கிற 45 பேர் வேஸ்ட், 45 பேருக்கு வந்து ஓட்டிங் பவரே கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. அப்படின்னா நான் செல்லப்பாண்டியன் சாரை எப்படி நான் தலைவராக கண்டினியூ பண்ண முடியும்? ஏன்னா அவருக்கு 65 பேர் ஓட்டு போட்டவங்கல்ல, இந்த 45 பேர் எத்தனை பேர் இருக்கிறாங்கன்றத நான் பார்க்கணும் இல்லையா? அப்படின்னா பீகாருடைய 65 லட்சம் ஓட்டுகள் செல்லாது என்று சொன்னால் அந்த 65 லட்சம் பேரும் சேர்ந்து வாக்களித்து இன்னைக்கு பதவியில் இருக்கக்கூடிய அத்தனை பேரும் பதவி விலக வேண்டுமா வேண்டாமா? யாராவது கேட்டிருக்குமா? எந்த ஊடகத்துல இதை பற்றி பேசப்பட்டிருக்கா? எந்த விவாதத்துல இதை பற்றி குறிப்பிட்டிருக்கா? இல்லையா? யார் பேசியிருக்கா? இதை பற்றி பேசுறதுக்கு எந்த கார்பரேட் ஊடகங்கள் இருக்கு? விவாதங்கள் ராமன் சார் சொல்றாரு, நான் விவாதங்கள்ல எல்லாருமே உண்மையிலே சொல்லப்போனா அந்த விவாதங்கள் நேரங்கள் என்ன நடக்குதுன்னா, தாய்மார்கள் அவங்க குழந்தையை காமிச்சு சோறு விட்டுறாங்க. சாப்பிட்டு சாப்பிட்டு பயங்கர சண்டை போயிருக்கு. எந்த ஒரு விவாதத்திலேயாவது தீர்வு வந்திருக்கா? ஒரு முடிவு முடிக்கப்பட்டு முடியும் போது ஐயோ போதும் போதும் கண்ட்ரோல் பண்ண முடியாம நேரம் கருதி அடுத்த செய்தி யாரும் பேசியிருக்காங்க, நம்ம இப்ப படத்தை கலந்து நன்றின்னு போட்டு எல்லாருமே ஞாபகம் இப்படிதான் ஒரு விவாதங்கள் முடியுதே தவிர எந்த ஒரு தலைப்பு சம்பந்தப்பட்டு எந்த அந்த தலைப்பு முடிவு பண்றவங்களும் கார்பரேட்ஸ் தான். கார்பரேட்ஸும் ஊடக முதலாளிகளும் அரசியல்வாதிகளோட அடிமைகள் தான். அவங்க தான் முடிவு பண்ணுவாங்க. இது என்ன ஒரு விஷயம்னா, எதிர்கட்சியில் யார் பேசுறாங்கன்றத கூட வந்து அவங்களே முடிவு பண்ணுவாங்க. அப்படி இருந்தும் தலைப்பு எவ்வளவு முடிவு பண்ணியும் இவங்க நினைக்கிற விஷயத்தையே பேசியும் எந்த ஒரு தீர்வுமே வராது. எந்த விஷயத்தை பேசினாலே வராது. எவ்வளவு பெரிய பாதிப்பு ஏற்பட்டிருக்கும். அந்த பாதிப்பு பற்றி விவாதமும் இருக்காது. மறுபடியும் விஜய் மாநாட்டில் ஆரம்பிச்சு வச்சாங்க. செய்தி செய்தி நீங்களே எழுதிங்க, என்ன விஷயம் நீங்களே எழுதிங்க, எல்லாம் அப்படியே மாறி மாறி வந்து கடைசியில ஒரு கட்டத்துல என்ன ஆயிடுச்சுன்னா, அவருக்கு தேவையானது செய்யலாம், செய்யலன்னா உங்களை பத்தி நெகட்டிவா இருக்கும் அப்படிங்கிறத மிரட்டுறதுக்கான ஒரு விஷயம் ஆயிடுச்சு.
அதுக்கப்புறம் ஒரு கட்டத்துல வந்து அமைச்சர்கள், கட்சி தலைவர்கள் வந்து எல்லாரையும் கூப்பிட்டு, நீ எவ்வளவு வேணாலும் காசு வாங்கிக்க, என்ன வேணாலும் பண்ணிக்க, எதுவுமே எழுதிடாத. உன்னை நான் கேட்டுக்கிறது, உனக்கு நான் கவனிக்கிறது, உனக்கு நான் கிஃப்ட் தர்றது எல்லாமே இருக்குன்னா நீ எதுவுமே எழுதவே வேணாங்கிறது தான் அப்படின்னு. இதுல மிகப்பெரிய அவலம் என்னன்னா, மீறி எழுதிட்டா அதை படிக்கிறதுக்கு நிறைய பேருக்கு தெரியுது. படித்தாங்க தானே, பாதி பேருக்கு படிக்க தெரியுது இல்ல. அதை மீறி எழுதுற எழுதுறன்னு மிரட்டுற நிறைய பேர் எழுதுறது இல்லை. காரணம் என்ன, அவருக்கு எழுதவும் தெரியுது. எழுத தெரியாதவங்க பல பேரு, அப்படியே மீறி எழுதாலும் படிக்க தெரியாதவங்க பல பேர். இவர்களுக்கு நடுவுல நாம எல்லாரும் இந்த சமூகத்திற்கு நம்ம ஏதாவது செஞ்சிட முடியாதா? இந்த வலியும் வேதனையும் இந்த மக்களினுடைய அவல மக்களுடைய இந்த ஒப்பாரி இந்த ஓலங்களுக்கு நம்மளுடைய குரலும் சேர்ந்து அழாதா அப்படிங்கிறதுக்காகத்தான் என்னை போன்றவர்கள் எல்லாரும் இன்னமும் கஷ்டப்பட்டு ஒவ்வொரு நானாகட்டும் சரவணனாகட்டும் யாராகட்டும் இதுல ஃப்ரம் அட்ரஸ் தான் வேற, டூ அட்ரஸ் ஒன்றுதான். பத்திரிகையாளர்களுடைய வெல்ஃபேருங்கிறது தான் எங்களுடைய ஒரே நலன். நம்ம டெல்லிக்கு போறோம், நான் ஒரு வில்லிவாக்கத்தில் போய் நான் டிக்கெட் புக் பண்ணுவேன், ஒருத்தர் போய் மாம்பலத்துல டிக்கெட் புக் பண்றாரு, ஒருத்தர் விழுப்புரத்துல புக் பண்றாரு. போற ட்ரெயினும் போய் சேர்ந்த இடம் ஒண்ணுதான். ஸோ பல்வேறு அமைப்புகளாக பத்திரிகையாளர்களாக இருந்தாலும் நோக்கம் வந்து பத்திரிகையாளர்களுக்கு ஏதோ ஒரு நலன் கிடைச்சிடாதா, அவருக்கு ஒரு பலன் கிடைக்காதா அப்படிங்கிற ஒரு எண்ணம் தான். அந்த எண்ணம் இருக்கிறதுனால தான் நாங்க எல்லாருமே எல்லா இடத்துலயும் ஒன்னா கலந்துக்கிறோம். எல்லா இடத்துலயும் நாங்க வர முடியுது, பேச முடியுது, செய்ய முடியுதுன்னா அப்படின்னு மாற்றிட்டாங்க. எல்லா லைனும் கட் ஆயிடுச்சு. மக்கள் அடுத்த நாள் சிந்துபாத் கதையிலிருந்து காலாகாலமா பத்திரிகை வாங்கி அப்படி வந்து தமிழ்நாட்டின் முதல் நாளேடு அப்படின்னு சொல்லிக்கிறதுல இருந்து அதுல தான் வீட்டுல இருக்கிறவங்க சாப்பாடு இல்லாம தண்ணி இல்லாம போய் நின்று போராடினாங்க இல்லையா, அந்த செய்தி வந்திருக்காங்க. அந்த நெல்லை பதிப்பகத்தில் இருக்கிற செய்தித்தாள்களை பிரிச்சு பார்த்தால் ஒரு சின்ன காலம் கூட இப்படி ஒரு ஆர்ப்பாட்டம், போராட்டம், மக்கள் போராட்டம் வெடிச்சிருக்கு. எங்க கொடுக்க சொல்லு, நீ எங்க கொடுக்குறியோ கொடு, ஆனா எங்க கொடுக்க கூடாதுலாம் சொன்ன கேட்டுக்க. எங்க தயவு செஞ்சு செக்ரட்டேரியட் போய் என் புக்கு கொடுக்காத. ஏன்னா இது ஒரு வேலையாவே இல்லாம வச்சுப்பாங்க. அதுக்கு ஒரு ஆளு, அதுக்கு ஒரு காசு, 200 முட்டை எடுத்து போயிட்டு எல்லா அமைச்சர்களுக்கும் போய் அவன் வாங்கி இறங்கி போறான். இப்போ இந்த திமுக ஆட்சி நடந்துச்சுன்னா எடப்பாடி அட்டப்படம் போட்டீங்கன்னா அந்த புக்கு ஃபைல் காப்பியா போகும். நாளைக்கு எடப்பாடி கவர்மெண்ட் வந்துச்சுன்னா ஸ்டாலின் அட்டப்படம் போட்டீங்கன்னா அது ஃபைல் காப்பியா போகும். இவ்வளவுதான் விஷயம். மற்ற எல்லாமே நீங்க அப்படியே துதிப்பாடி நம்ம அரசுக்கு ஆதரவா, அரசுக்கு சேர்ந்து, அரசோட சேர்ந்து பயணிச்சு அவங்களுக்கு ஒரு நல்ல முன்னிலை போனா நமக்கு இதெல்லாம் கிடைக்காத கிடைக்கும். ஒண்ணும் கிடையாது, எதுவுமே கிடையாது.
ராமன் சார் மாதிரியோ, ராஜேஸ்வரி பிரியா மாதிரியோ, செல்லப்பாண்டியன் மாதிரி போராளியோ எல்லாம் இருந்து, இதெல்லாம் இருந்து நீங்க வந்து வரலாறு படிச்சு, கார்ல் மார்க்ஸ் படிச்சு, எல்லாத்தையும் படிச்சு, அதெல்லாம் கிடையாது. நீங்க உதயநிதியுடைய ஃப்ரெண்டுடைய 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 ஃப்ரெண்டுக்கு நீங்க பிரச்சனை இருந்தீங்கன்னா எல்லாமே லைஃப் தான். எங்க அப்பா எவ்வளவு பெரிய தலைவர், சொந்த வீடே கிடையாது. எந்த சலுகையுமே நீங்க வந்து கவர்மெண்ட் நாங்களும் கேட்கல. இந்த சலுகைகள் என்ன? ஒரு பஸ்ல வந்து பிட்காயின் அடிச்சாங்க. பிட்காயின் அடிச்சு, அங்கேயும் பிட்காயின் அடிச்சு இருந்தாலும் பரவாயில்ல, என்ன பண்றது? அப்புறம் திருவண்ணாமலை தெரியுதா, செக்கிங் வராங்க. அதனால இவருக்கு அவருக்குள்ள ஒரு சின்ன இதுல ரெண்டு டிக்கெட்டா எடுத்தலாம். எடுத்தா என்னங்க, அப்புறம் பார்த்துக்கலாம், உங்களுக்கு ஒரு டிக்கெட் வச்சுக்க சொல்லி கொடுத்தோம். டிக்கெட் எடுத்து கொடுத்தவன் யாருன்னா இவனுடைய பஸ் பிட்காயின் அடிச்சாங்க. டிக்கெட் கொடுத்தோன்னா செக்கிங் ஏறுறான். செக்கிங் ஏறும்போது இவன் டிக்கெட் கொடுத்தோன்னா அவன் கேட்டு போயிடறான். இப்ப என்னன்னா பஸ் எல்லாம் மறந்துட்டான். செக்கிங் மட்டும் இந்த டிக்கெட் இல்லாம நம்ம ஒரு செக்கிங் நம்ம போலீஸ் பிடிச்சி போயிருக்கேன்னு சொல்லிட்டு அந்த டிக்கெட் கொடுத்தான் பாத்தீங்களா, ஒரு டிக்கெட் 10 ரூபாய் 5 ரூபாய் வாங்கி கொடுத்தான். அவனையும் இவன் காலம் முழுக்க தெய்வமா நினைக்கிறான். அதுதான் அரசாங்கம். நன்றி, வணக்கம். சொல்றேன். ஒரே பிரச்சனை காரணம் இதுதான். ஏன்னா சும்மா ஒரு ஆபீஸ் முடியல. இதெல்லாம் கேட்கிறோம். ஒவ்வொரு இடத்துல வீட்டு போடப்பட்டார். காணி நிலம் வேண்டும் பராசக்தி ஏன் கேட்டாருன்னு கேட்கலாம். கேட்கலாமா? என்னைக்கு ஒரு நமக்காக கேட்டாரோ அதுல இருந்தே நமக்கு பாரதியார் காலத்துல இருந்தே ஒரு எதுவுமே நிறைவேறல. காணி நிலம் வேண்டும் பராசக்தியை கேட்டாரு. காணி நிலம் கிடைச்சுதான் பாரதியாருக்கு. அதனால யாரும் வருத்தப்படாதீங்க, பாரதியாருக்கே கிடைக்கல. நமக்கு என்ன கிடைக்கும்?